வணக்கம் மக்களே. வெள்ளந்தியான பேச்சாலையும் யதார்த்தமான பேச்சாலையுமே தந்து ரசிகர்களை கட்டி போட்டவர் தான் நடிகை deepa அவர்களே சொல்லலாம். ஸோ அவங்க இப்போ வந்து ஒரு வீடியோவில் ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா வந்து, சுடுகாடத்தான் நாங்கள் கோயில் மாதிரி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்குண்டான விளக்கத்தையும் அவங்க கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா வந்து, எங்கள் வீட்டுக்கு பின்னாடி தான் சுடுகாடு இருக்குது. முதல்ல இங்கே வரும்போதெல்லாம் எங்களுக்கு சுடுகாடு பக்கத்தில் இருக்குது, பேய் இருக்குது அப்படின்னு பயமுறுத்துவாங்க. எனக்குமே ரொம்ப பயமாக இருக்கும். ஸோ வந்து என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயத்திலேயே இருந்தோம். ஆனால் அந்த சுடுகாடே ஆசீர்வாதமாக மாறும்னு எங்களுக்கு தெரியாது. பிற்காலத்தில் ஒரு கட்டத்துக்கு மேலே நல்லா ஃபேமஸ் ஆகி ஒரு மாடி வீடாக மாறிடுச்சு இவங்களுடைய அந்த சுடுகாட்டு பக்கத்தில் இருந்த வீடு. ஸோ அதனால் வந்து அந்த சுடுகாடை வந்து நாங்கள் ஒரு கோயில் மாதிரி தான் பார்க்குறோம், ஒரு சுடுகாடை சுடுகாடாக பார்க்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. சொல்லப்போனால் வந்து நாங்கள் இதை சாமியாகவே கும்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரியான அளவில் சொல்லிக்கிறாங்க நடிகை deepa. மேலும் வெள்ளந்தி ஒரு மற்றும் ஒரு யதார்த்தமான பேச்சு தான் அவங்ககிட்ட எப்பயுமே இருக்கும். ரசிகர்களையும் அது கவரும்படியாகவும் அது ரசிக்கும்படியாகவும் நம்ம வீட்டில் ஒருத்தராக இருக்கும்படியாக அளவுக்கு கவர்ச்சி சொல்கிறது தான் தீபானுடைய யதார்த்தமான பேச்சுன்னே சொல்லலாம். உங்களுக்கு நீங்கள் நம்ம சேனலை புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Until tata, bye bye.